Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ TNPSC 2025 வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் ஸோ உங்களுடைய ஸ்கோர் வந்து 170 இருக்கணும். ஓகேங்களா? ஒரு 170 மார்க்குக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு போஸ்டிங் எடுக்கலாம், நீங்கள் ஆசைப்படக்கூடிய பிளேஸில் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ போஸ்டிங் ரொம்ப முக்கியம். அதை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடத்துல வந்து போஸ்டிங் வந்து வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அதே இடத்துல, ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஈரோடு டிஸ்ட்ரிக் அப்படின்னா ஸோ அந்த ஈரோடுக்குள்ளேயே போஸ்டிங் வந்து எடுக்கலாம். ஸோ நீங்கள் சேலம் அப்படின்னா அந்த சேலத்துக்குள்ளேயே உங்கள் வில்லேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜூனியர் அசிஸ்டண்ட்டு இல்லை விஓஓ, ஓகேங்களா, சம்திங் ஏதாவது ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த 170 மார்க் எடுக்க நீங்கள் என்ன பண்ணணும், சரிங்களா? ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இது வந்து பாசிபிள், உங்களால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடியக்கூடிய ஒரு செயல் தான். சரிங்களா? ஸோ TNPSC group 4, ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு 95+ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தாங்க. ஓகேங்களா? School book plus previous year question paper plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இன்ஸ்டியூட்டில் போடக்கூடிய டெஸ்ட் பேட்ச், இது மூணு மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். உங்களால் ஒரு 95 மார்க் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? ஸ்கூல் புக் வந்து படிக்கணும். அப்படி படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எதெல்லாம் சிலபஸில் வந்து இருக்கோ, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் தேடி படிக்கணும். ஓகேங்களா? அது வந்து ஸ்கூல் புக்கில் தான் படிக்கணும். நீங்கள் முழுக்க முழுக்க மெமரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் படிக்கணும், எல்லாத்தையும் மெமரி பண்ணணும், அட்டை டு அட்டை வந்து படிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து அது மாதிரி கிடையாது. புரிதல், ஓகேங்களா? ஸோ கிராமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சால் போதும், இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ 95, ஓகேங்களா? 95 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மார்க்கு. ஸோ 90 to 95 அப்படிங்கிற ரேஞ்ச் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் ஒரு 5 மார்க் குறையுது அப்படின்னா அந்த 5 மார்க்கை வந்து நீங்கள் எங்கே டேக்கிள் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மேக்ஸு இல்லை அப்படின்னா ஜிஎஸ் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் வந்து எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்.
ஸோ மேக்ஸில் கூடிய ஒரு 15 டாபிக் இருக்கா, அந்த 15 டாப்பிக்கை நீங்கள் தெள்ள தெளிவாக படிக்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விடவே கூடாது. எல்லா டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து எங்கேருந்து கேட்குறாங்க, ஸ்கூல் புக்கு தாங்க. ஓகேங்களா? அது போக முந்தைய ஆண்டு வினாத்தாள், இதுக்கு முன்னாடி நடந்த கொஸ்டின் பேப்பர் நல்லா பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களால் வந்து மேக்ஸில் வந்து ஃபுல் மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அங்கே எதுக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து அதிகம், எங்கே வந்து கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக கேட்குறாங்க, ஸோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 60+ வந்து தாண்டிடணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 60+ மார்க் வந்து தாண்டிடணும். ஓகேங்களா? அப்போ இதை இந்த ரேஞ்சில் நீங்கள் படித்தா மட்டும்தான் 170 வந்து கிராஸ் பண்ண முடியும். இங்கே ஒரு 10 மார்க் போதா, இங்கே ஒரு 10 மார்க் போதா, ஸோ 20 மார்க் ஆச்சு. ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மார்க், ஓகே, முன்ன பின்ன. ஓகேங்களா? ஸோ இங்கே 10 மார்க் குறையுது அப்படின்னா அங்கே மார்க் வந்து ஏறிக்கணும். ஓகே, 10 மார்க் மேலே குறையுது அப்படின்னா மேலே வந்து மார்க் வந்து ஏறிக்கணும். இல்லை சார் எனக்கு ஜிஎஸ்ல வந்து 15 மார்க் போதும் சார் அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு சப்ஜெக்டை வந்து நீங்கள் வந்து மாற்றி மாற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ அது போக நீங்கள் நிறையா டெஸ்ட் வந்து போடணும். ஓகே, நிறையா டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டால் உங்களால் 170+ வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து 170+ நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த 170+ எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச போஸ்ட் எடுக்க முடியும். ஓகேங்களா? சார் நான் விஏஓ ஆகணும் அப்படின்னா ஸோ அந்த போஸ்ட் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியா, ஸோ எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் வந்து வாங்க முடியும். சரிங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாமுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது போட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய 16ஆம் தேதி, சரிங்களா? ஸோ 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் 11 வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகே, டெஸ்ட் 11 வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ டெஸ்ட் லெவலுக்கு நாம் வந்து படிக்க வேண்டிய டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், ஸோ அப்படிங்கிற பாடம் படிக்க போகிறோம். அதில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு டாபிக் மட்டும் படிக்க போகிறோம். ஸோ அந்த டாபிக் வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, ஓகேங்களா? ஸோ 1 2 3 4 5 6 மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 6 லெசன்ஸ் மட்டும் படிச்சிங்க அப்படின்னா போதும், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆனது கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? 10th and 12th மட்டும் தான். ஸோ மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளளவு அப்படிங்கிற பாடம் படிக்க போகிறோம் 9th and 10th மட்டும். ஓகேங்களா? ஸோ 9th வந்து 7.1லேருந்து 7.5 வரைக்கும், அதுவும் பார்த்தீங்கன்னா வால்யூம் அப்படிங்கிற டாபிக் மட்டும் நீங்கள் படித்தா போதும். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் பல்துறை சார்ந்த கலை சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும். ஓகே, இந்த டாபிக் வந்து படிக்க போகிறோம். இது 6th வந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இயலும் பார்த்தீங்கன்னா கடைசி பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் 11th வந்து கலை சொல்லாக்கம், 12th வந்து பக்கம் வந்து 160 ஓல்டு புக்கில் சொல்கிறேன். ஓகே, அதில் பார்க்கணும். 10th வந்து 3 4வது, ஓகே, 3வது இயல் 4வது இயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலை சொற்கள் ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க, அது பார்க்கணும். 8th வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம்ல செகண்ட் லெசன் செய்தி உருவாக்கம் வரலாறு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கூடிய கலை சொற்கள் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து டெஸ்ட்டு 11க்கு நீங்கள் படிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து ஒரு 75 கொஸ்டின்ஸ் வரும், இதுலேருந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ் வரும், இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின். இந்த டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஓகேங்களா? ஸோ Alpha Coaching Centre ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் ஒரு 10 டெஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, 10 டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் அந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ண அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே Alpha Coaching Centre app link இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த டெஸ்ட் பேஜ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ்க்கு 170 கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக போட முடியும். சரிங்களா? Thank you.